சிறந்த மாணவன். பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணரிடம் எல்லா வித்தைகளையும் கற்று வந்தனர். அவற்றில் வில் வித்தையும் ஒன்று. அர்ஜுனன் வில் வித்தையில் மிகுந்த ஆர்வம் காட்டினான். அதில் முழு கவனத்துடன் ஈடுபட்டான். மற்ற எல்லோரையும் விட சிறந்த மாணவனாக விளங்கினான். அர்ஜுனனின் திறமை துரோணரை கவர்ந்தது. அவர் அவனிடம் தனிப்பிரியம் காட்டினார். இது துரியோதனனுக்கும் அவன் தம்பிகளுக்கும் பிடிக்கவில்லை. எப்போதும் அர்ஜுனனை பொறாமையோடு பார்த்தனர். ஒரு நாள் துரோணர் தம் மாணவர்களின் திறமையை சோதிக்க நினைத்தார். மரத்தால் செய்யப்பட்ட பறவை ஒன்றை ஒரு கிளையில் தொங்கவிட்டார். மாணவர்களே, அதோ அந்த பொம்மை பறவையை பாருங்கள். சரியாக குறிப்பார்த்து அதன் கண்ணில் அம்பை எய்ய வேண்டும் என்று கூறினார். மாணவர்கள் எல்லோரும் தயாராக நின்றனர். முதலில் தருமனை அழைத்து முயற்சி செய்ய சொன்னார். குறிப்பார்த்து அவன் அம்பை விட தயாரான போது, தர்மா, உன் கண்ணில் இப்போது என்ன தென்படுகிறது என்று கேட்டார். தர்மன், குருவே, நீங்கள் தெரிகிறீர்கள், மரம் தெரிகிறது, இலைகள் தெரிகின்றன, பறவை தெரிகிறது என்றான். துரோணர், நகர்ந்து கொள் தர்மா, உன்னால் சரியாக குறிப்பார்த்து அடிக்க முடியாது என்றார். அடுத்து துரியோதனனை அழைத்தார். அவனிடம் கேட்டபோது, குருவே, நீங்கள் மட்டுமா தெரிகிறீர்கள்? சுற்றியுள்ள மற்றவர்களும் தெரிகிறார்கள். மரம், கிளைகள், இலைகள், பறவை எல்லாமே நன்றாக தெரிகின்றன என்றான் கர்வத்துடன். நகர்ந்து கொள் துரியோதனா, உன்னாலும் சரியாக குறிப்பார்த்து அடிக்க முடியாது என்றார் துரோணர். இவ்வாறே பீமன், நகுலன், சகாதேவன் மற்றும் எல்லோரையும் கேள்விகள் கேட்டார். எல்லோரும் இதே போன்ற பதிலைத்தான் அளித்தனர். முடிவில் அர்ஜுனன் வந்தான். வில்லையும் அம்பையும் தயாராக வைத்து கொண்டான். மெய்மறந்து பறவையையே பார்த்து கொண்டிருந்தான். துரோணர், அர்ஜுனா, உனக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார். அர்ஜுனன், குருவே, எனக்கு பறவையின் கண் மட்டும்தான் தெரிகிறது என்றான். அர்ஜுனனின் முழு கவனமும் சரியான நோக்கும் துரோணரை மிகவும் கவர்ந்தன. உடனே அவர், இப்போது நீ அம்பை விடலாம் என்றார். அர்ஜுனன் அம்பை எய்தான். ஆஹா! அம்பு நேராக பொம்மையின் கண்ணில் பாய்ந்தது.